தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல பெண் எம்எல்ஏவை ஓட ஓட விரட்டியடித்த பொதுமக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல பெண் எம்எல்ஏவை ஓட ஓட விரட்டியடித்த பொதுமக்கள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக தேவேந்திரகுலத்தை சார்ந்த சிவகாம சுந்தரி உள்ளார். கிருஷ்ணராய கிருஷ்ணராயபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமி சுந்தரி இன்று கரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு முகாம் நடைபெற்றது. அந்த முகாமிற்கு சரியான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. குடிநீர் கூட வைக்கப்படவில்லை. பொதுமக்கள் வந்திருந்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமி சுந்தரி வந்திருந்தார். அப்பொழுது பொதுமக்கள் நூறு நாள் வேலை திட்டம் என்று சொல்லி பத்து நாட்கள் கூட வேலை வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார்கள். ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவாகவில்லை என்று கூறி ரேஷனில் பொருட்கள் கூட கடந்த மூன்று மாதங்களாக வாங்க முடியவில்லை என்று கூறினார்கள். தொகுதியில் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமி சுந்தரி தொகுதி பக்கமே எட்டி பார்க்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்கள். தொகுதியில் குடிநீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, கொசு தொல்லை என்று பல பிரச்சனைகள் உள்ளன. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமி சுந்தரி தொகுதி பக்கம் வராமல் உள்ளார் என்று குற்றம் சாட்டினார். கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்த பொதுமக்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமி சுந்தரி உடனடியாக முகாமை ரத்து செய்துவிட்டு காரில் ஏறி கிளம்பி சென்றார். பொதுமக்கள் அவருடைய காரை முற்றுகையிட்டு கோஷமிட்டனர். ஒரு வழியாக காவல்துறை உதவியுடன் அங்கிருந்து விலகி காரில் தப்பித்து சென்றார். சட்டமன்ற உறுப்பினராக தேவேந்திர குலத்தை சார்ந்த சிவகாமி சுந்தரி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பினை உணர்ந்து தொகுதிக்கு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மீண்டும் வெற்றி பெற முடியும். ஏதோ ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராகிவிட்டோம், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வோம் என்று கொள்ளையடிப்பதில் கவனம் செலுத்தினால், பொதுமக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாவிட்டால் இந்த மாதிரி சங்கடங்களை சந்திக்க வேண்டியதுதான் வரும்.